வணக்கம். இந்த கீரையோட பேர் மகிழிக்கீரை. இது பொதுவாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த கீரையை இன்றைக்கி கடைய போகிறோம். அரைக்கீரை கடையிற மாதிரியே தக்காளி, புளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, உப்பு சேர்த்து கடையலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கீரையை கடையிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு கீரையை சேர்த்துருக்கேன். கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 வெள்ளைப்பூடு, சின்னதாக ஒரு துண்டு புளி, 2 மிளகாய். காரம் கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். 10 நிமிஷம் வச்சுருந்துருக்கேன். நல்லா கீரை வெந்துருச்சு, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இது கடையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்படி மத்து வச்சு கடைஞ்சோம்னா நல்லா அருமையாக கடைஞ்சிடலாம். மிக்சியில் போகிறதுனால போட்டுக்கலாம். மத்து வச்சு கடையும் போது கொஞ்சம் வாசமாக இருக்கும். கடைஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நம்ம தாளித்ததை கீரையோட கலந்து விட்டுறலாம். பொதுவாகவே கீரை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. இது முளைக்கீரை, தண்டங்கீரை, பருப்பு கீரை எல்லா கீரையுமே கடையலாம். இது பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரியும் வைக்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் Geetha Sukumaran Kitchen னுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.